ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நெல்மடூர் அப்படின்ற கிராமத்துல இருக்கக்கூடிய முக்தீஸ்வரர் சிவாலயத்துல தாங்க நம்ம இருக்கோம். இந்த சிவாலயத்துல ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருப்போம். இந்த மேற்கூரை வேணும்னு இந்த மேற்கூரை வந்து அதுக்கடுத்து நம்ம சிவசொந்தங்கள் உதவியால் அமைச்சு கொடுத்தோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரதோஷத்துக்கு அன்னைக்கு வந்து 5 பேர் இருந்த ஒரு பிரதோஷ வழிபாடு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு வரக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகி இருக்குது. இது காரணம் எல்லாம் நீங்க செஞ்ச பல நூறு ஷேர்கள் தான் சொல்லலாம். இந்த காணொலி எதுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்ப நந்தியம்பெருமான் வந்து சாமி மேல இருக்காரு, நந்தியம்பெருமான் வந்து தரையில வந்து இருக்கிறாருங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இவருக்கு அபிஷேகம் பண்ணும்போது, அந்த பிரதோஷ வழிபாடும் போது அபிஷேகம் பண்ணும்போது இந்த தண்ணி எல்லாமே வந்து இந்த பக்கம் சுத்தி இருந்து, இதுல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு சின்ன ஒரு கால்வாய் மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கட்டி, அதாவது மக்கள் இங்க சுத்தி உட்காந்துருக்காங்க, அவங்க மேல படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இன்னொன்னு சாமி மேலேயே அந்த தண்ணி இங்க விழுகுதுங்க. அந்த இதை வந்து போக்கணும் அப்படின்றதுக்காக இவருக்கு ஒரு பீடம் கட்டி இந்த நந்தியம்பெருமானையும் பலிபீடத்தையும் பீடத்து மேல வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி இருந்து பாக்குறவங்களுக்கும் இந்த சாமி அபிஷேகம் எல்லாம் தெரியும் அப்படின்றதுக்காக பண்றோங்க. முடிந்தா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்க உதவிகள் என்னவோ அதை பண்ணுங்க. இதை தவிர்த்து இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த சுத்தி இருக்கக்கூடிய இந்த ஷெட்டுக்கு வந்து அடைப்பு தேவைப்படுது. அதுவும் யாராவது ஒரு சிவசொந்தங்கள் ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உதவியா இருக்கும். ஏன்னா உள்ள நிறைய பரிவார தெய்வங்கள் இருக்குது, அவங்க எல்லாத்தையுமே உள்ள வச்சு பார்க்க முடியல. இப்போ சுத்தி ஒரு ஷெட்டு அமைச்சிட்டோம் அப்படின்னா இங்க வந்து அந்த சாமிகளை பிரதிஷ்டை பண்ணிடலாம். அதுக்காக அந்த ஒரு முயற்சியும் பண்றோங்க. வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா தொடர்பு கொண்டு என்ன உதவிகள் தேவைப்படுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முடிந்த அளவு பகிர்ந்து இந்த காணொலியை தெரியப்படுத்துங்க.